என் மக்கா வாருங்கள் என்று நம்மை நல்வழிப்படுத்துவது ஐயா தந்த மந்திரம். ஐயா சிவசிவா அரகரா என்ற மந்திரத்தை சொன்னால் நம்முடைய வாழ்வு வளப்படும், சுபிட்சமாகும், நினைத்ததெல்லாம் நடக்கும். அந்த அற்புத மந்திரத்தை சொல்ல வேண்டாமா? கரையில் திருநெல்வேலி அரகரா என்ற சத்தம் கல்லும் உருகிடுமே சிவனே ஐயா.
ஐயா கல்லும் உருகிடுமே சிவனே ஐயா.
கரையில் திருநெல்வேலி அரகரா என்ற சத்தம்,
கரையில் திருநெல்வேலி அரகரா என்ற சத்தம்
கல்லும் உருகிடுமே சிவனே ஐயா.
ஐயா கல்லும் உருகிடுமே சிவனே ஐயா.
சிவசிவா அரகரா என்ற மந்திரத்தை சொன்னால் கல்லும் உருகும். இது ஐயா சொன்னது. மெய்யன்பர்களே, இன்று கலியிலே நாம் கடைந்தேற வேண்டும் என்று சொன்னால் இந்த மந்திரம்தான் நம்மை காப்பாற்றும். இது ஐயா தந்த வாக்கு. இதை எல்லோருக்கும் சொல்லணும்.